வேலும் மயிலும் சேவலும் துணை. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளிச் செய்த நான்கு விதமான பந்தங்கள். எந்த ஒரு மந்திரத்தையும் மீண்டும் மீண்டும் சொல்லி வந்தால் அதற்கு தெய்வீக சக்தி ஏற்பட்டு அது கவசம் போல் இருந்து நம்மை காப்பாற்றும். ஆன்மீக பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு கலியுகத்தில் மனிதகுலம் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற வேண்டும் என்பதற்காக பாம்பன் சுவாமிகள் நான்கு பந்தங்களை அறுபத்தி நான்கு கலைகளில் ஒன்றான சித்திரக்கலை வடிவத்தில் அருளிச் செய்துள்ளார். தெளிவான சித்திரத்திற்குள் குறிப்பிட்ட வரிசையில் எழுத்துக்களை அடுக்கி ஆழமான பொருள் நிறைந்ததாக அமைத்து பாடலில் பயன்படுத்தும் கலையே சித்திரக்கவி எனப்படும். அப்படி முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற்று வாழ்வில் வளம் பெற பாம்பன் சுவாமிகள் மயூரபந்தம், கமலபந்தம், சஸ்திரபந்தம் மற்றும் ரதபந்தம் என ஒவ்வொன்றுக்கும் நான்கு வரிகள் கொண்டதாக நான்கு பந்தங்களை நான்கு மகா மந்திரங்களாக இந்த உலக மக்களுக்கு அருளிச் செய்துள்ளார். அனைத்து விதமான நன்மைகளை பெறவும், தீய சக்திகளை விரட்டவும், காரியங்களில் வெற்றி பெறவும் சித்திகள் கைவந்தவர்களுக்கு மட்டுமே சாத்தியப்படும் சித்திரக் கவி மூலம் முருகப்பெருமானின் அருளையும் தரிசனத்தையும் பெற பாம்பன் சுவாமிகள் அருளிய மயூரபந்தம், கமலபந்தம், சஸ்திரபந்தம், ரதபந்தம் ஆகிய நான்கு பந்தங்களையும் படித்தோ அல்லது கேட்டோ பயன் பெறுவோம். ஓம் குருவே சரணம். ஓம் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் பாதமே போற்றி போற்றி. ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. மயூர பந்தம் முதலில் மூன்று முறை வாசித்து பயிற்சி செய்து பின் கவிதை வடிவில் பாடலாம். வரதன திபநக ரசுமுக ஒருகுக வரிதுத புவிரிவிதி மரகத வரிபர மதுகளிலசலவி மலமழவெனலிரிய மரபுரு குருமுனி வருதிமயலசர மதிவிரி விபுதகுரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழ முனிவருதி. வரதன திபநக ரசுமுக ஒருகுக வரிதுத புவிரிவிதி மரகத வரிபர மதுகளிலசலவி மலமழ வெனலிரிய மரபுறு குறுமுனி வருதிம யலசர மதிவிரி விபுதகுரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழ முனிவருதி வரதன திபநக ரசுமுக ஒருகுக வரிதுத புவிரிவிதி மரகத வரிபர மதுகளிலசல விமலமழ வெனலிரிய மருவுரு குருமுனி வருதிம யலசர மதிவிரி விபுதகுரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழ முனிவருதி. வரதன திபநக ரசுமுக ஒருகுக வரிதுத புவிரிவிதி மரகத வரிபர மதுகளிலசல விமலமழ வெனலிரிய மரபுறு குருமுனி வருதிமயலசர மதிவிரி விபுதகுரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழ முனிவருதி. வரதன திபநகர சுமுக ஒரு குக வரிதுத புவிரிவிதி மரகத வரிபர மதுகளிலசல விமலமழ வெனலிரிய மரபுரு குருமுனி வருதிமயலசர மதிவிரி விபுதகுரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழ முனிவருதி. வரதன திபநகர சுமுக ஒரு குக வரிதுத புவிரிவிதி மரகத வரிபர மதுகளிலசல விமலமழ வெனலிரிய மரபுரு குருமுனி வருதிமயலசர மதிவிரி விபுதகுரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழ முனிவருதி. சுரபதி நவரச பரததி நகரம துகமழ முனிவருதி.